ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi பலன்கள். இந்த டிசம்பர் மாதத்தில் 2 sukra peyarchi நடக்கிறது. ஃபஸ்ட்டு டிசம்பர் 2ஆம் தேதி நடந்துடுது. டிசம்பர் 28ஆம் தேதி 28/12/2024 அன்று sukra peyarchi நடக்கிறது. எங்கேருந்து எங்கே அப்படின்னு கேட்டால்னா, மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு sukran peyarchi ஆகிறார். இந்த இடத்துல சுக்கிரன் சனியோடு சேர்ந்து ஒரு மாதங்களுக்கு இருப்பார். ஒரு மாதம், அதாவது என்ன எப்போ அப்படின்னா டிசம்பர் 28, 2024 ஜனவரி 28, 2025 வரை இந்த சுக்கிரன் கும்பராசியில் இருப்பார், சனியோடு சேர்க்கை. இந்த சுக்கிர பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்களையும் நல்ல நண்பர்களையும் வாழ்க்கை துணையுடன் ஏற்படுகின்ற கருத்து வேற்றுமைகளை களைவதற்குண்டான முயற்சிகளையும் எடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்க போறான்னு பார்க்க போகிறோம். சுக்கிரன் எதுக்கு காரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் உங்களுடைய லக்னத்துக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருந்தால் களத்திர காரகன், களத்திர ஸ்தானத்துக்கும் அதாவது ரிஷப லக்னமாகவோ இல்லை விருச்சிக லக்னமாகவோ இருந்தால் அவளுடைய வாழ்க்கை துணை பார்க்கறதுக்கு நல்ல லட்சணமாக அழகாக இருப்பாங்க. அதே சமயம் அந்த நபர்கள், அதாவது இந்த விருச்சிக லக்னம் அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக மட்டும் இல்லாமல் ரொமான்டிக்காகவும் இருப்பாங்க. ஆனால் இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கெட்ட விஷயங்களையும் பல இடங்களில் நல்ல விஷயங்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பார். அது எதுக்கு சார் மாதம் மாதம் sukra peyarchi போடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்களா? உங்களுடைய வியாபாரம் நல்லா இருக்குமா? நல்லா நடக்குமா? உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்குமா? இல்லாட்டி சில பேருக்கு, எனக்கு நேத்தி கூட ஒருத்தர் ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். அவருக்கு என்னென்னா கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட தேவையில்லாமல் கெட்ட பெயர் ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக இந்த கும்பராசி, மீனராசி, மேஷராசி, அதுக்கப்புறமா அஷ்டம சனி நடக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்கள், கடகராசி நண்பர்களுக்கெல்லாம் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க எதிர்பாலின நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய விஷயத்தில் கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வரத்துக்குண்டான சூழ்நிலை இருக்குது. இது கடகராசிக்கு ரொம்ப மைல்டாக இருக்கும். சிம்ம ராசிக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. மீன ராசிக்கும் கும்பராசிக்கும் இப்போ கொஞ்சம் சீரியஸான ட்ரபிளில் போயிட்டுருக்கு. மேஷ ராசிக்கு ஸ்லைட்டு சேஞ்சஸ் ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, சுக்கிரன் நமக்கு சாதகமாக இருப்பாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி, இது எல்லாத்துக்கும் கூட யார் இருந்தால் நல்லது இருக்கும், கூட இருக்கிறவங்களால நல்லது நடக்குமா அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த sukra peyarchi. இந்த sukra peyarchi அப்படிங்கிறது மாதாந்திர நிகழ்வு. இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறத விட எங்கே இருந்தால் கெடுதல் கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. 6ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 3 இடங்கள் உங்கள் ராசியிலேருந்து 6, 7 அல்லது 10 இந்த 3 இடங்கள்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த கோச்சார ரீதியான சிக்கல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் தசமஸ்தானத்துல, அதாவது ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல சனியோடு சேருகின்ற சுக்கிரன் பெருசா கெடுதலை ஏற்படுத்த மாட்டாரு. அதனால பெருசா கவலைப்பட வேண்டாம். புதிய புரிதல்களை ஏற்படுத்துவார். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக யாராருக்கு அல்லது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்கள், வளர்ச்சி, திருமண வைபோகம் நடத்துதல், நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுத்தல்னு யாருக்கெல்லாம் நடக்க போகிறது, யாருக்கெல்லாம் கெட்ட பெயர் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வரக்கூடிய இந்த ராசி பலனை நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான sukra peyarchi பலன்களை ஆராய்வோம். கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் உங்களுக்கு தூக்கமின்மையை ஏற்படுத்திட்டு அதுக்கு காரணமாக சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருந்தார். அதாவது சில ரகசிய சந்தோஷங்களை ஏற்படுத்தியிருப்பார். காதல் வயப்பட்டவர்கள்லாம் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. அதே சமயம் இந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே வராரு. ராசிக்குள்ள சுக்கிரன் வந்தாலே உங்ககிட்ட ஒரு தனி பொலிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இத்தனை நாளாக ஒரு சோர்வோடு இருப்பீங்க. ஏன்னா சனி ராசியில் இருக்கார். ஒரு மந்தத்தன்மை, ஒரு தடுமாற்றம், உங்கள் ஃபேஸில் வந்து ஒரு டார்க் கம்ப்ளெக்ஷன் இதெல்லாம் இருந்திருக்கும். நல்லா வெள்ளையாக இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா கருப்பாக இருப்பாங்க. அந்த கருப்பாக இருக்கிறவங்களுக்கு வந்து இது நான் யாரையும் தப்பாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் உங்களை அலைச்சல் காரணமாக உங்கள் முகத்தில் ஒரு பொலிவுத்தன்மை இல்லாமல் இருந்தது. இப்போ இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுடைய முகத்தில் ஒரு பளீர்த்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முகத்தில் ஒரு அழகுத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் சற்று விலகி இருப்பது நல்லது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, சனி 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. சில சமயம் சில தைரியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு இது காரணமாக இருக்கும். குறிப்பாக இளம் வயது பிராயத்தினர் இப்போ ஆக்சுவலாக திருமணம் பண்ணக்கூடாது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டுக்கு தெரியாமல் சில தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க. இதில் வந்து ரீசெண்டாக ஒரு பொண்ணு வந்து என்கிட்ட கேட்டது, 25 வயசுக்குள்ளார கிட்டத்தட்ட 2 தடவை மேரேஜ் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தேவையா அப்படிங்கிறது. ஏன்னா ரெண்டுலேயும் ஃபெயிலியர். அந்த மாதிரி ஒரு ஃபெயிலியர் ஆகிறதுக்கு இந்த சுக்கிரன் காரணமாக இருப்பார். அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. 6ஆம் இடத்துல செவ்வாய் 21ஆம் தேதி ஜனவரி 21 வரைக்கும் இருக்கிறதுனால உங்களுடைய கடன் பிரச்சனைகளோ அல்லது எதிரிகள் பிரச்சனையோ சற்று தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. செவ்வாய் வக்கரகதியில் சுக்கிரன் உங்கள் ராசியிலேருந்து 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம், உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுனால அலுவலக ரீதியான முயற்சிகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தசமஸ்தானாதிபதியான செவ்வாய் வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு அலுவல் ரீதியான எதிர்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இது எல்லாத்தையும் போக்குறது அல்லது சமாளிக்கிறதுக்கு உதவியா இருக்கிறது யாருன்னு கேட்டால் இந்த சுக்கிரன் தான். அதனால sukra peyarchi உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இந்த லாபஸ்தானத்தில் இருக்கிற சூரியன், களத்திரஸ்தானாதிபதியான சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்காரு. அதனால வாழ்க்கை துணை மூலமாக உதவிகள் கிடைக்கும் சூழ்நிலை ஏற்படும். சக பணியாளர்களால் ஏற்பட்ட அவமானங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
இதில் ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு அரசாங்க வகையில் அல்லது வாழ்க்கை துணை வகையில் அல்லது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வகையில் சில விரயங்கள் ஏற்படுறதுக்கும் அது உங்களுக்கு பதட்டத்தை கொடுக்கறதுனால தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி சூழ்நிலை. ஏன்னா 6ஆம் இடத்துல செவ்வாய், 12ஆம் இடத்துல சூரியன், 6, 12 கூடிய அதிபதிகள், 7ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், உங்களுடைய பணியாளர்கள், உங்களுக்கு கீழே வேலை பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் உங்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்துவார்கள். அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது. மத்தியான வேலையாவது தூங்குங்க, இல்லாட்டி உடம்பு ஆரோக்கிய கேடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் ஏற்பட்டாலும் அதனால் பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த மாசத்துக்கு உண்டான பரிகாரம், அதாவது கும்பராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி வழிபாடு செய்யுங்கள். ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு மன நிம்மதியும் தைரியமும் ஏற்பட்டு எப்படிப்பட்ட சிக்கலையும் எதிர்கொள்ளும் ஆற்றல், அதாவது கணவன் மனைவி உறவுனால ரகசிய சிக்கல்கள் ஏற்பட்டதுன்னா அதை எதிர்கொள்ளும் ஆற்றலை அந்த ராஜராஜேஸ்வரி உங்களுக்கு வழங்கிடுவாள். இந்த sukra peyarchi பலன்கள் ஒரு மாதத்திற்குண்டான பலன்கள். அதனால நீங்க கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா உங்க கூட இருக்கிறவங்க, உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் தேவையில்லாத கெட்ட பேர் ஏற்படுத்திக்காம இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் கணவன் மனைவி உறவுல அனாவசியமான உரசல்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு sukra peyarchi என்ன பலன்களை கொடுக்கும், இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு ஜாதகத்தில் சாதகமாக பலன் ஏற்படும், இல்லை எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற தனிப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். கீழே வாட்ஸ்அப் நம்பரும் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம், அதன் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதன் மூலமாக இந்த சுக்கிர பயிற்சியினால் வரக்கூடிய சாதக பாதக பலன்கள் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், குறிப்பாக 2025 வரக்கூடிய வளர்ச்சிக்கான திட்டங்களாக அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.